அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. சில கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட சாதகமற்ற சூழலில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வலுவிழந்து வக்ரகதியிலும், சாதகமான அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வலுப்பெற்று தனது சொந்த நட்சத்திரத்திலும் வலம் வருகின்றன. ஏனென்றால் ராசியின் நாதரான குரு மிகவும் சாதகமான அமைப்பில் இருக்கும் போது தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் சப்தமத்தில் வலம் வருகிறார். அதேபோன்று ராகுவும் தைரியத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். ஆனால் அதே சமயம் சனி பகவான் சாதகமற்று சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வேளையில், அர்த்தாஷ்டக சனியாக இருக்கக்கூடிய வேளையில் அங்கு வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல ஆதாயம் நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து வலம் வருகின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். புதனுடன் சூரியன் இணைந்திருக்கும் இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நுட்பமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே மூன்று கிரகநிலைகள் ஒன்பதை வலுப்படுத்தும் இந்த தருணம் என்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வேலை வாய்ப்பு, புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும் சூரியனின் அமைப்பால் பல வகையில் குறைந்த நன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்களை மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே அலைச்சல் குறையும், சிரமம் குறையும். இந்த தருணத்தில் குழப்பம் பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கும்.
எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் தெளிவான மனநிலையுடன் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் கிடைப்பதோடு பயணம் அதிகரித்தாலும் கூட அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து தனது சப்தம பார்வையை மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான மூன்றில் பதிக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் பொன்னாக மாறும் அற்புதமான வேலையாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அற்புதமாக தனது சொந்த நட்சத்திரத்தில் ராகு வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராகு மூன்றில் இருப்பது பல வகையில உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உறுதி செய்வதோடு லாபத்தை பல மடங்கு உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எந்த காரியத்தை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தை அந்த நேரத்தில் அப்படியே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு மூன்றில் இருப்பதால். எனவே முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே பஞ்சமில்லை. பல நல்ல வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய். அவர் மிக விரைவில் லாபத்தில் நுழைய போகிறார். குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்த போகிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறது. நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மங்களக்காரகனின் அருளால் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஒரு பணியை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கிறார். நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த ஏழு நாட்களில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் வெற்றிகரமாக அமையும். தங்க தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களுடைய பெயரில் உறுதியாகவே அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். புதிய தொழிலை தங்களுடைய பெயரில் துவங்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்குகிறார்.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் மிக விரைவில் ஒன்பதில் நுழைய போகிறார். எனவே சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அலைச்சலும் பயணமும் அதிகரிக்கும். திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. திட்டமிடவில்லை என்றால் எதிர்பாராத அலைச்சலையும் சில வீண் விரயங்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் தனுசு ராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல ஒரு மாற்றம் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. பெரும்பாலும் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட மிக விரைவில் அவர் ஒன்பதில் நுழைய போகிறார். அதே வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் அர்த்தாஷ்டக சனியாக சனி வலம் வருகிறாருங்க. சனி நான்கில் இருப்பது நன்மை கிடைக்கும் அமைப்பு நிச்சயமாக இல்லை. ஆனால் அங்கு அவர் வலுவிழந்த அமைப்பில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. சனி நான்கில் வக்ரம் பெற்றிருப்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வகையில இருக்கக்கூடிய சிரமம், அலைச்சல், சிக்கல் போன்றவற்றை உறுதியாகவே கட்டுப்படுத்தும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து விதமான பணிகளிலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நெருக்கடிகள், சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனியின் அமைப்பு சிறப்பான வாய்ப்பை உருவாக்குகிறது. ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது பதிக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய தனலாபத்தையும் எதிர்பாராத பண வரவையும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். வளர்பிறை சந்திரனாகவும் பௌர்ணமியில் முழு நிலவாகவும் வலம் வரப்போகிறார். எனவே இந்த வேளை சந்திரனின் அமைப்பு விரைவாகவும் துரிதமாகவும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும்.